tamil தேசிய கூட்டணியினுடைய நன்றிகளை தெரிவிப்பதுடன் எமக்கு வாக்களிக்காத அல்லது வாக்களிப்பில் கலந்து கொள்ளாத அனைத்து மக்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவதாக, இலங்கையில் முதற் தடவையாக ஒரு இடதுசாரி சிந்தனைகளை கொண்ட ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டு அவரது கட்சி இப்பொழுது 3/2 பெரும்பான்மைக்கு மேலாக பாராளுமன்றத்தில் 159 ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இது கேட்குறீங்களா? என் ஃப்ரெண்ட் அவன் எல்லாத்தையும் பக்கம் போய்க்கிறாங்க.
ஒரு விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் கீழ்
அதே அந்த சலூன்லேருந்து வந்து சொல்லிதான் 4 மணி.
இதுவரையும் அவ்வாறான 3/2 பெரும்பான்மையை யாரும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் கடந்த கால வரலாறு. ஆனால் இப்பொழுது 150 3/2 பெரும்பான்மை என்பதற்கு அப்பால் சென்று 159 ஆசனங்களை இப்பொழுது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய பொறுப்புகள் நிச்சயமாக இருக்கின்றது. முதலாவதாக, இது ஒரு வங்குரோத்தடைந்த நாடு, பொருளாதார ரீதியில் மிகவும் வீழ்ச்சி அடைந்த நாடு, தங்களது கடன்களை கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த வகையில் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வேண்டியதும் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்த வேண்டிய பெரிய பொறுப்பும் கடமையும் முதலாவதாக இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கும் அமைச்சரவைக்கும் அரசாங்கத்திற்கும் இருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்தை அவர்கள் எவ்வளவு தூரம் திறம்பட செய்ய போகிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. திறம்பட செய்வார்கள் என்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கின்றோம். இரண்டாவதாக, இந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய வெளிநாட்டு கடன்கள், முக்கியமாக உள்நாட்டு கடன்களுக்கு அப்பால் வெளிநாட்டு கடன்கள் என்பது 50 பில்லியன் டாலர்ஸுக்கு மேலே இருக்கிறது. அந்த கடன்களை அடுத்த வருஷத்திலிருந்து கட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒருபுறம் கடன்கள் கட்டப்பட வேண்டும், மறுபுறம் பொருளாதார ஸ்திரத்தன்மை என்பது உருவாக்கப்பட வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் என்பது உருவாக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த விடயங்களில் அரசு எவ்வளவு தூரம் பொருளாதார ரீதியாகவும் கடன்களை கொடுத்தும் தம்மை நிலைநிறுத்திக் கொள்ளும் அல்லது நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும், அவற்றை எவ்வாறு திறம்பட செய்ய போகிறார்கள் என்றும் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இவற்றுக்கப்பால் இந்த நாட்டில் கடந்த 30 வருஷத்துக்கு மேலாக ஒரு பாரிய யுத்தம் நடைபெற்றது. tamil மக்கள் தங்களுக்கான அதிகார பகிர்வை கேட்டு அந்த யுத்தம் நடைபெற்றது. ஆகவே இலங்கை அரசாங்கம் tamil மக்களுக்கு உரித்தான அதிகார பகிர்வை செய்ய முயற்சிப்பார்களா, அல்லது அந்த அதிகார பகிர்வை செய்வதனூடாக இலங்கை அரசாங்கம் சொல்லக்கூடிய இன நல்லிணக்கம் அல்லது இனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு இவற்றை ஏற்படுத்துவதாக இருந்தால் அடிப்படையில் தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும். ஆகவே அந்த தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதில் எவ்வளவு தூரம் அவர்கள் முன்னிலை வகிப்பார்கள், அல்ல அந்த தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு முன்னுரிமை பிரியோரிட்டி கொடுப்பார்களா என்று சொன்ன ஒரு கேள்வியும் இருக்கிறது. அது கொடுக்க வேண்டும். பிரியோரிட்டி ஒன்றை கொடுத்து முன்னுரிமை வழங்கப்பட்டு இன பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று தமிழ் மக்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கின்றார்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் இந்த முறை ஆளும் கட்சிக்கு அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு 5 ஆசனங்களை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள், தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்கள் இவர்களின் மேல் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை வைத்திருக்கிறது என்பதை அவர்களும் ஏற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள். தமிழ் மக்கள் இந்த முறை தங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இதுவரையும் இல்லாத முறையில் வடபகுதி மக்கள் தென்பகுதி அரசியல் கட்சி ஒன்றின் மேல் நம்பிக்கை வைத்து வாக்களித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த வகையில் அந்த நம்பிக்கையை அரசாங்கம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன தேவை இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன் வருவார்களா என்ற கேள்வி ஒன்றும் இன்னும் இருக்கின்றது. அதே சமயம் ஏற்கனவே 2 தேர்தல் முடிந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல்களை வைக்கும்படியான தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. அவை நாங்கள் நம்புகிறோம், வருகிற பிப்ரவரி மார்ச் மாதம் அளவில் இலங்கை அரசாங்கம் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை வைக்க வேண்டும் என்று சொன்ன தேவை இருக்கிறது. அதே போல கடந்த 6-7 வருஷங்களாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படாமல் இருக்கிறது. ஆகவே அவர்கள் ஏற்கனவே தமது பிரச்சார காலத்தில், பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார காலத்திலும் அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டவாறு இந்த மாகாண சபை தேர்தல்களை அவர்கள் நடத்தியாக வேண்டுமானால் நடத்துவார்களா? இப்பொழுது கூறுகிறார்கள் அடுத்த வருஷ கடைசியில் அல்லது அதற்கும் அப்பால் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் கால வரையறை இல்லாமல் இன்னும் பின்போடப்படுமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு ஏற்கனவே மாகாண சபைகளினூடாக வழங்கப்பட்ட அதிகாரங்கள் அல்ல அதிகாரங்களை கொண்டு தமது பிரதேசத்தை தாமே அபிவிருத்தி செய்யக்கூடிய அந்த தன்மைகள் நிச்சயமாக அற்றுப்போகும். ஆகவே இப்பொழுது ஜனதா விமுக்தி அல்லது தேசிய மக்கள் சக்தி கட்சியினூடாக தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு